ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. இன்றைய பதிவில் நம்ம கொய்யா செடியை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கொய்யா செடி நம்ம மாடியில் வளர்க்கணும்னா அதுக்கு வந்து முக்கியமாக நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, மொதல் அது ஹைப்ரிட் ரகமாக இருக்கணும் பார்க்கணும், ஒட்டு செடியாக இருக்கணும். இந்த ஒட்டு செடியில் வந்து குட்டை செடி இருக்குது, நெட்டை செடி இருக்குது. நீங்கள் என்ன செய்யணும், குட்டை செடியாக வாங்கணும். அதுக்கடுத்து ரெண்டாவது ஸ்டெப் என்ன அப்படின்னா, அது மரம் மாதிரி வளரக்கூடாது, நுனியை வெட்டி விடணும். அப்போ தான் அது கிளை பிரிஞ்சு வளரும். அதுக்கு பேர் கவாத்து பண்ணுதல் அப்படிங்கிறது. மூணாவது என்ன செய்யணும் அப்படின்னா, இதுக்கு வந்து பூச்சி தொல்லைகள் அதிகமாக இருக்கிறனால நம்ம அந்த பூச்சி தொல்லையிலிருந்து காப்பாற்றுறதுக்காக வேப்பெண்ணெய் கரைசலை வாரம் தவறாமல் அதுக்கு ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் அந்த பூச்சி தொல்லையிலிருந்து நம்ம விடுபட முடியும். இதுக்கு உரம் ரொம்ப தேவை. இதுக்கு வந்து அதிகளவு இது உரம் தேவைப்படுறதுனால இதுக்கு நம்ம என்ன பண்ணணும், மண்புழு உரம் வை மறக்காமல் வாரம் வாரம் இதுக்கு வைக்கணும். அதுக்கடுத்து என்ன செய்யணும், இந்த வேர் அழுகல் நோயிலிருந்து நம்ம இதை காப்பாற்றணும்னா அதுக்கு வந்து நம்ம வேப்ப புண்ணாக்கை மறக்காமல் பண்ணணும். தண்ணியை வந்து எப்படி ஊற்றணும் அப்படின்னா, ஒரேடியாக தண்ணி ஊற்றக்கூடாது. ஒரேடியாக தண்ணி ஊற்றுனீங்கன்னா அந்த செடி அந்த இலை வந்து பழுப்பு நிறத்தில் ப ஆயிரும், கீழே விழுந்துடும். அப்போ இலை வந்து கா அந்த தண்ணி காய காய தண்ணி ஊற்றணும். அப்போ தான் அந்த செடி பூக்கும். அதே சமயத்தில் அந்த செடி மொட்டுக்கள் பூக்களோடு இருக்கும்போது ஓவராக தண்ணி ஊற்றக்கூடாது. ஓவராக தண்ணி ஊற்றுனீங்கன்னா அந்த மொட்டுக்கள் உதிர்ந்துடும். இவ்வாறு கொய்யாவு பல பண்புகள் இருக்குது. இந்த கொய்யா எப்படி வளர்க்குறது, அதுக்கு என்ன மண் கலவை, அதை பற்றி இந்த பதிவில் ஒவ்வொன்றா பார்ப்போம். மொதல் இந்த கொய்யாவுக்கு மண் கலவை என்ன, இது வந்து அதிகளவு செம்மண்ணை விரும்புகிறதா இருக்கனால ஒரு பங்கு செம்மண் எடுத்துக்குங்க, ஒரு பங்கு உங்கள் தோட்டத்து மண் எடுத்துக்குங்க, மூணாவது மண்புழு உரம் ஒரு பங்கு எடுத்துக்குங்க. அதோட வேப்ப புண்ணாக்கு கையளவு எடுத்து அதில் பண்ணிக்கோங்க. அசோஸ்பைர்லாம் கொஞ்சம் போட்டு அதை கலந்து தண்ணியை தெளித்து தெளித்து மூணு நாள் வைங்க. மூணு நாளைக்கு பிறகு தான் இந்த மண்ணை உபயோகிக்கணும். அப்போ தான் அதில் வந்து நுண்ணூட்ட சத்துக்கள் பெருகி இருக்கும், நமக்கு வேருக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும், வேரை வந்து ஒரு புத்துணர்வோட வளர செய்யும். ஓகே, இப்போ மண் கலவை எப்படிங்கிறத நம்ம சிம்பிளாக பார்த்துட்டோம். அதுக்கடுத்து இப்போ ஒரு சொன்ன மாதிரி ஒரு நர்சரிக்கு போகிறீங்க, ஒரு ஒட்டு செடியை வாங்கிட்டு வந்துட்டீங்க, ஹைப்ரிட் குட்டை ரகத்தை வாங்கிட்டு வந்துட்டீங்க. அப்படி வாங்கிட்டு வரும்போது கீழே தண்டு கனமாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்குங்க. அதுக்கடுத்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, அதில் ஒரு கிளை இல்லாத ஒரு கிளை இருக்கிறத எடுக்கவே வேண்டாம். ரெண்டு மூணு கிளையாக இருக்கிறத பாருங்கள். ஏன்னா ஒரு கிளையில் பூச்சி வந்துடுச்சுன்னா அதை வெட்டி விட்டுருவோம், மிச்சம் ரெண்டு கிளையை வச்சு கூட காப்பாற்றிக்கலாம். ஒரே கிளை இருந்தால் ரொம்ப கஷ்டம். அப்படி வாங்கும்போது பூவோட கனி காயோடு இருக்கிற செடியை வாங்கிட்டு வந்தால் உத்தமம். அதை வந்த உடனே என்ன செஞ்சிடணும்னா, அப்படியே பூவை காயை வளர விட்டுறக்கூடாது, அதை பிடுங்கி விட்டுருங்க.
ஒரு மூன்று மாதங்கள் வரைக்கும் நம்ம செடியில் எந்த விதமான பூவோ காயோ வராத அளவுக்கு பார்த்துக்குங்க. இப்போ பூவோ காயோ வந்துருச்சுன்னா அந்த சத்துக்கள் ஃபுல்லாக அந்த பூவுக்கு காய்க்கு போயிடும், செடி வளராமல் போயிடும், அப்படியே மங்குன்னு உட்காந்துரும். அப்போ என்ன செய்யணும், அந்த செடி வளரணும்னா அந்த பூ காய் இல்லாமல் பார்த்துக்குங்க, செடி கொஞ்சம் வளர விடுங்க. மறக்காமல் என்ன பண்ணுறீங்க, அப்படியே நீளமாக போகுதுன்னு விட்டுறாதீங்க. அப்பப்போ கவாத்து பண்ணி பண்ணி கிளையை பிரிய விடுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ கிளைகள் பிரியுதோ அவ்வளோக்கு எவ்வளோ பூக்கள் நமக்கு கிடைக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ பூக்கள் கிடைக்குதோ அவ்வளோக்கு அளவு நம்ம கொய்யா கனிகள் நமக்கு கிடைக்கும். அதனால் மறக்காமல் நம்ம அதை கவாத்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். சரி, இப்போ ஒரு செடியை வாங்கிட்டு வந்துட்டோம், உடனே வச்சிடலாமா அப்படின்னா அப்படிலாம் வைக்கக்கூடாது. அது இருந்த தப்ப வேறு, நம்முடைய கிளைமேட் வேறு. இப்போ வந்து நீங்கள் நர்சரியில் வாங்குறீங்க, அந்த நர்சரியில் இது வந்து ஒட்டு ரகம் பண்ணல, இது போட்டது வேறு மாநிலமாக இருக்கலாம், வேறு டிஸ்ட்ரிக்டாக கூட இருக்கலாம். அங்கேருந்து இது லாரியில் வந்து அங்கே இறங்குது, அவங்க இதை நம்மகிட்ட தூக்கி கொடுக்குறாங்க. அப்போ அங்கே இருக்கும்போது நல்லா இருக்குது, வீட்டுக்கு வந்தாலும் பொசக்குன்னு போயிடுதேன்னா, ஆமாங்க, அதை போக தான் செய்யும். ஏன்னா நீங்கள் வந்து வாங்கிட்டு வந்த உடனே வெயில தொட்டியை மாற்றி வச்சுட்டீங்க. அப்படிலாம் வைக்கக்கூடாதுங்க. அப்படிலாம் வச்சா இப்படி தான் ஆகும். மொதல் என்ன செய்யணும், அந்த செடியை வந்து கொண்டு வந்த செடியை மூணு நாள் ஒரு நிழலான பகுதியில் வீட்டு சூழ்நிலையில் வளருங்க. வீட்டு சூழ்நிலையில் வளர்ந்த பின்னாடி அது ஓரளவுக்கு கிளைமேட் தாங்குதான்னு பாருங்கள். தாங்கின பின்னாடி அந்த செடியை வ வைக்க போகிறோம். இப்போ கொய்யா செடி வைக்க போகிறோம், அது பெரிய தொட்டியில் வச்சா நல்லா பெருசாக வளர்ந்து நமக்கு காயெல்லாம் அள்ளி கொடுக்கும்னு நினச்சி பெரிய தொட்டியில் வைக்கிறீங்க, அந்த செடி வளராமல் போயிடுது. காரணம் என்னென்னா, அந்த வேருக்கு தேவையான அளவு இருந்தால் போதும். அதை விட பெருசாக இருக்கும்போது அந்த வேர் வந்து வளராது. அதுக்கு என்ன சைஸ் தொட்டி தேவையோ அந்த சைஸ் தொட்டியில் தான் நீங்கள் வைக்கணும். சின்ன தொட்டியில் முத வைங்க, அது பெருசாக வளர்ந்த பின்ன அடுத்த தொட்டிக்கு மாற்றணும். எடுத்த உடனே பெரிய தொட்டிக்கு வைக்கும்போது கொள்ளாத வாய்க்கு கொலக்கட்டைங்கிற மாதிரி அந்த செடி பட்டு விடும், வளராமல் நின்று விடும். ஆகையினால் நீங்கள் அந்த செடியை வந்து அந்த சின்ன தொட்டியில் முத வைங்க. தொட்டியில் வச்ச உடனே அப்படியே தூக்கிட்டு போய் வெயில வச்சிடாதீங்க. முதல் நிழலில் ஒரு ரெண்டு நாள் வைங்க, அப்புறம் பாதி வெயிலில் வைங்க, அப்புறமா வெயிலில் வைங்க, அப்புறம் முழு வெயிலில் இருந்தாலும் ஒன்றும் ஆகாது. ஓகே, அதுக்கடுத்து என்ன பார்க்குறோம்னா, இது வந்து ஹெவி ஃபீடர், அதிகளவு தீனியை எதிர்பார்க்கிறது. அப்போ என்ன பண்ணுறோம், என்ன இவ்வளவு காய் வேணும்னா அந்த அளவுக்கு இது சாப்பிட்ணும்ல, அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம என்ன செய்யணும், அதுக்குரிய உணவுகளை போடணும். இப்போ என்ன உணவு போடுறது, நம்ம வீட்டில் இருக்கிற அந்த பருப்பு கழுவுற தண்ணி, அரிசி கழுவுற தண்ணியை மறக்காமல் கொண்டு வந்து ஊற்றுங்க. அதுவே புரோட்டீன் சத்து கிடச்சிச்சு. நம்ம வீட்டில் முட்டை ஊறுகாய் அதை மிக்சியில் போட்டு உடச்சி அதை தூளாக்கி போடுங்க, கால்சியம் சத்து கிடச்சிருச்சு. இப்போ அந்த வாழைப்பழம் சாப்பிட்றீங்களா, தோலை தூக்கி போடாதீங்க. தண்ணியில் மூணு நாள் ஒரு ரெண்டு நாள் ஊற வைங்க. ஊற வச்சு அந்த தண்ணீரை எடுங்க, அப்படியே வடிகட்டுங்க.
ஒன்றுக்கு பத்து பங்கில் தண்ணியை கலந்து செடிக்கு ஊற்றுங்க, பொட்டாசியம் கிடைச்சாச்சு. இதெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கிற த தாதுக்களை வச்சே இது வளரும். ஓகேயா? அப்புறம் இந்த செடிக்கு வந்து மறக்காமல் வேப்பெண்ணெயை ஸ்ப்ரே பண்ணணும். அப்போ தான் நோய் தாக்குதல் வந்து காப்பாற்றலாம். சரி, இந்த வேப்பெண்ணெய் தவிர வேறு எதுவுமே இல்லையா? வேப்பெண்ணெய் இங்கே வந்து வாங்குறதுக்கு என்னால் முடியாது. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. புளிச்ச மோரை எடுத்துக்கோங்க, கொஞ்சம் மஞ்சத்தூளை போடுங்க, கொஞ்சம் பெருங்காயத்தூளை போடுங்க, போட்டு கலக்குங்க. கலந்து அப்படியே என்ன பண்ணுறீங்க, வடிகட்டுங்க. அதை கொண்டு வந்து ஸ்ப்ரேயில் அடிங்க. அது அதை விட சிறப்பாக நம்ம பண்ணோம். சரி, செடி வந்து பூக்கள் ரொம்ப கம்மியாக வருது, அது என்ன சார் பண்ணுறது? ஒன்றும் இல்லைங்க, அந்த கடுகு இருக்குது பார்த்தீங்களா, அதை நுணுக்கி அந்த ஓரத்தில் சுற்றி போட்டு விடுங்க. அது போட்டு விட்டாலே வரும். சார் வெயில் காலமாக இருக்குது, செடியெல்லாம் வாடி போயிடுது, என்ன பண்ணுறது? தர்பூசணி சாப்பிட்டீங்களா? உங்களுக்கு வெயிலுக்கு அந்த தர்பூசணி மிச்சம் இருக்கும்ல, அந்த பச்சையாக கிடக்கும்ல, அதில் சின்ன சின்ன துண்டாக வெட்டி அந்த மிக்சியில் போடுங்க. ஒரு சுற்று சுற்றுங்க, அது கூழ் மாதிரி வரும். தண்ணீரை கலங்க, ஒவ்வொரு செடிக்கும் ஊற்றி விடுங்க. அந்த செடி எப்படி வளருதுன்னு பாருங்கள். அதுக்கு ஒரு குளிர் ஊட்டச்சத்து கிடச்சி அப்படியே கும்முன்னு வளரும். இதெல்லாம் வந்து இதற்கு தேவையான சத்துக்கள். இப்படிலாம் நம்ம சத்தை வந்து கொடுக்கலாம். அப்போ ஓகே, வேறு என்ன இதுக்கு தேவைப்படுது? நம்ம வந்து சார் அந்த சுண்ணாம்பு சத்து தேவை அப்படின்னா அதுக்கு ஒன்றும் தேவை தேவைன்னா, கால்சியம் தேவைன்னா ஒன்றும் பயப்பட வேணாம். அதுக்கு வந்து கொஞ்சம் சுண்ணாம்பு எடுத்துங்க, ஒரு சின்ன அளவு எடுத்து தண்ணியில் கலந்து அந்த செடிக்கு ஓரமாக சுற்றிக்கு ஊற்றி விடுங்க. சுற்றிக்கு ஊற்றி விட்டாலே அதுக்கு வந்து சுண்ணாம்பு சத்து கிடச்சிரும். இது மாதிரிலாம் வளரும் பொழுது அந்த செடி பசுமையாக வரும். வாரம் தவறாமல் மண்புழு உரம் கைப்பிடி அளவு வைக்க மறந்துடாதீங்க. இது மாதிரி வைக்கும்போது கொத்து கொத்தாக பூக்கும். அப்படி கொத்து கொத்தாக பூக்கும்போது ஏதாவது நோய் வந்துருச்சுன்னா அந்த ஸ்ப்ரேயரில் இலை முழுவதும் மேலேருந்து கீழே வரைக்கும் அப்படியே பார்க்க பார்த்து பார்த்து அடிங்க. நம்ம குழந்தை எப்படி குளிப்பாட்டுவோமோ அது மாதிரி செடியை பார்த்து பார்த்து அடிங்க. எங்கேயாவது பூச்சி இருந்தால் அங்கே ஸ்ப்ரேயை கொஞ்சம் வேகமாக அடிங்க. இது மாதிரி அடிக்கும்போது நம்ம கொய்யா செடி மிக பெரிதாக வளர்ந்து அதிகளவு கனிகளுடன் பூக்களுடன் நமக்கு தரும். இந்த கொய்யா பதிவை பற்றி ஓரளவு உங்களுக்கு சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இதே மாதிரி பதிவுகள் உங்கள் வீட்டு கதவுகளை தட்ட வேண்டுமென்றால் எங்களுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். ஓகே, இந்த கொய்யாவை பற்றி இன்னும் நம்ம பார்க்கணும்னா இதுக்கு இரும்பு சத்து தேவைப்படுது அப்படின்னா ஒரு சின்ன இரும்பை வந்து மண்ணில் நட்டி வைங்க. இந்த பூக்கள் பூக்கும்போது அந்த கடலை புண்ணாக்கை தண்ணியில் ஊற வச்சு ஒரு நாள் கழித்து அது ஊற்றி விடும்போது இந்த பூக்கள் வந்து அதிக அளவு வந்து வரும். இந்த பூக்கள் அப்படியே காயாக மாறினோம்னா அந்த நான் சொன்னோம்ல புளிச்ச மோரை அடித்து விடுங்க. புளிச்ச மோரை அடித்து விடும் பொழுது அது காயாக மாறும். அதுக்கடுத்து திருடி கரைசல், அதாவது திருடி கரைசல் இஞ்சி இஞ்சி பூண்டு மிளகாய் இந்த மூணும் கலந்த கரைசல் மிக்சியில் போட்டு ஆட்டி அதை வடிகட்டி அப்படியே அடிக்கும்போது அது ஒரு பூச்சிக்கொல்லியாக பயன்படுகிறது. இது மாதிரி விதவிதமான பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்தி நம்ம செடியை காப்பாற்றலாம். எங்களை பதிவை பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் மறக்காமல் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள், இந்த சதா கார்டனுக்கு ஒரு ஷேர் பண்ணுங்கள். Thank you.